Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது, என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக இருக்கக்கூடிய நாள் கிடையாது. இந்த ஆண்டுடைய ரொம்ப முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து பிப்ரவரியுடைய ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏன் முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தியானது சாதாரணமாக வரக்கூடிய சதுர்த்தி கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சதுர்த்தி என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன முக்கியமான சதுர்த்தி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி. அதனால் இது ஒரு சாதாரணமான நாள் கிடையாது என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி சதுர்த்தினாவே யாரை வழிபாடு செய்யணும்னா விநாயகரை தான் வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு உகந்த திதியாக சதுர்த்தியானது சொல்லப்படுது. விநாயகருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பண்ணக்கூடிய சிறிய வழிபாடுனா அது இந்த சதுர்த்தியில் செய்யும்போது அதிகமான பலன் வந்து கிடைக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ சதுர்த்தியை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி ரெண்டு வீடியோவில் சதுர்த்தி பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் சதுர்த்தியில் ஒரு பரிகாரம் செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நகைங்கிறது எல்லாருக்குமே பிடித்தமான ஒன்று. நகை வீட்டில் இருக்கிறத விட வாங்கினது அடகு கடையில் தான் அதிகமாக இருக்கும். என்னதான் நாம் வந்து ஒவ்வொரு டைம் மீட்டு மீட்டு வைத்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தினால அடகு கடைக்கு போயிட்டே இருக்கும். வாங்கின நகையை நாம் முழுசாக கழுத்தில் கூட போட்டிருக்க மாட்டோம். அந்த மாதிரி நிறைய பேர் சூழ்நிலையில் தத்தளிச்சிட்டு இருப்போம். அப்படி அடகு வைத்த நகையை மீட்டு பத்திரமாக எடுப்பதற்கு ஒரு பரிகாரம் வந்து விநாயகருக்கு உகந்த நாளைய சதுர்த்தி நாளில் செய்யணும். அதை செய்யறதுனால கண்டிப்பாக அடகு வைத்த நகையை மீட்டெடுக்க முடியும். அதாவது மீட்டு பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வர முடியும். அதுக்காக என்ன பரிகாரம் செய்யணும், அதை யார் செய்யணும், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் அதை பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி இன்றைய காலகட்டத்தில் ஒருவர் சம்பாதித்து அதில் மிச்சம் பிடிப்பது என்பது பெரும் பாடாக இருக்குது. அதுலேயும் பாடுபட்டு சம்பாதித்து சேர்த்து வைத்த நகையோ அல்லது நிலமோ அவசர தேவைக்காக அடமான வைப்பதென்றால் அது அந்த அளவிற்கு மனவேதனையை ஏற்படுத்தும். அதை நாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில் வைத்த பிறகு அது திரும்ப நமக்கு வருமா என்ற சந்தேகம் பலருக்கும் வந்து ஏற்படும். இனி அந்த சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம், அந்த கவலையும் வேண்டாம். நகை அல்லது பத்திரம் அடமான வைக்கும்போது இந்த எளிய பரிகாரத்தை நாளை நாள் செய்தால் போதும், நிச்சயம் அது நம்மிடம் வந்து சேரும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி அது என்ன வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீக குறித்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதை வந்து மறக்காமல் பண்ணுங்க. நகையை பத்திரமாக அடமானத்திலிருந்து மீட்க உதவக்கூடிய பரிகாரம் இது. இந்த பரிகாரம் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதுவும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிறது எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடியவங்க, சின்னவங்க முதல்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். யார் பரிகாரம் செய்தாலும் பரிகாரத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும். இது தை மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி, அதுவும் வளர்ந்து வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி. இந்த நாளில் நாம் செய்யும்போது நகையையும் பத்திரமுத்தையும் கண்டிப்பாக அடமானத்திலிருந்து மீட்க முடியும். ஸோ எப்பேற்பட்ட நகை பத்திரமாக இருந்தாலும் அதை உடனடியாக அடமானத்திலிருந்து மீட்க முடியும். அதற்குண்டான வழி விநாயகரே காட்டி கொடுப்பாரு. ஸோ அந்த பரிகாரம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை தெளிவாக நோட் பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை கரெக்டாக நாளை நாள் செய்யுங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். சரி வாங்க, பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல நகையாக இருந்தாலும் சரி, பத்திரமாக இருந்தாலும் சரி, அடமானம் வைப்பதற்கு முன்பாக பலமுறை யோசிக்க வேண்டும். அது வைத்தாதான் அந்த பிரச்சனை சரி செய்ய முடியுமா என்பதெல்லாம் சிந்திக்க வேண்டும். பெரும்பாலும் யாரும் அவசிய காரியம் இல்லாமல் இதை செய்ய போகிறது இல்லை. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நாம் வைப்பது நம்மிடம் திரும்ப வராமல் போவதற்கு சூழ்நிலை அமைவது இருக்குது. அதனால தான் நான் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து செய்யுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டே இந்த விஷயத்தை சொல்கிறேன், இதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏனெனில் நாம் நகை அடமான வைக்கும்போது குரு கிரகம் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் உள்ளது நாம் பார்க்கணும். நகை வைத்தா அது திரும்ப வருமா என்பதை ஒரு முறை பார்த்த பின் தான் வைக்கணும். அதை போல் நிலம் வீடு சார்ந்தவற்றுக்கு உகந்த தெய்வம் செவ்வாய். அந்த செவ்வாய் கிரகம் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல உள்ளது என்பதை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் பத்திரத்தை வந்து அடகு வைக்கணும். ஸோ இதெல்லாம் ஜாதக ரீதியாக சொல்லப்படுது. இனிமேலாவது புரிந்து செயல்படுங்க.
எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, யாரிடமும் கேட்கவும் முடியாது, அல்லது யோசிப்பதற்கான நேரம் கூட இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறவங்க, அப்படியான சூழ்நிலையில் இருக்கிறவங்க மீட்டெடுப்பதற்கு எளிய பரிகாரமாக இதை செய்யுங்க. முதல்ல தங்க நகைகளை அடமான வைக்கும்போது நீங்கள் அதை மீட்டெடுக்க செய்யணதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நகையை அடகு வைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து சிறிதளவு வந்து பசும்பாலில் தொட்டு எடுத்த பிறகு நம்ம அடமானம் வைத்திருக்கணும். அப்படி நாம் செய்யாததுனால நாளை நாள் நாம் அடமான வைத்த நகையை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பொருளாக வீட்டில் பாவித்து அதற்கு காய்ச்சாத பசும்பாலை ஒரு டம்ளரில் எடுத்துக்கொள்ளணும். அந்த பாலை நீங்கள் அந்த நகையாக நினைத்து அதில் லேசாக வந்து தெளித்து வைத்திடணும். அது தெளித்து வைத்து சிறிது நேரம் பூஜை அறையில வைத்திடணும். நகையை பூஜை அறையிலிருந்து நீங்கள் எடுக்காத மாதிரி அப்படியே ஞாபகத்திலே இருக்கணும். அது மாதிரி நீங்கள் இது பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் விநாயகரையும் மனதார பிரார்த்தனை செய்யணும். அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், நீங்கள் அடமான வச்ச நகையை திரும்ப மீட்டெடுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நகையை அடகு வச்சவங்க பண்ணுங்க. அப்புறம் பத்திரத்தை அடமான வைக்கிறவங்க நீங்கள் அதை மீட்டெடுக்க என்ன செய்யணும்னா, நிலத்திற்கான பத்திரத்தை வைத்திருப்பது காப்பி உங்ககிட்ட இருக்குல்ல, அந்த காப்பி வந்து அதை பத்திரமா விநாயகருக்கு முன்னாடி வைங்க. அதை வைத்து உங்கள் நிலத்திலிருந்து சிறிதளவு மண்ணை வந்து எடுத்துட்டு வாங்க. அந்த மண்ணை ஒரு துணியில் வைத்து நன்றாக கட்டி அதை அந்த பத்திரம் இருக்குல்ல, அந்த பத்திரத்து மேலே வந்து விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வைத்திடுங்க. அதன் பின் நாளை நாள் தீபம் ஒன்று ஏற்றி வைங்க. அந்த பத்திரம் வந்து என்னுடைய சூழ்நிலை காரணமாக அடமானம் வைத்திருக்கிறேன், இதை மீண்டும் என்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடு அப்படிங்கிற மாதிரி விநாயகரிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு நீங்கள் அந்த பத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைத்தது நிச்சயமாக உங்கள் இல்ல வந்து சேரும். இது வந்து பத்திரம் வைத்தவங்க செய்யணும் என்று சொல்லப்படுது. இந்த மாதிரி தாங்க நாளை நாள் நகையோ பத்திரமோ நீங்கள் எது வைத்தாலும் அதை வைத்தது திரும்ப பெறுவதற்கு இந்த மாதிரி பரிகாரம் வந்து செய்யணும். இந்த பரிகாரம் செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக விநாயகருடைய அருளால் நிச்சயம் உங்களோட எல்லாமே வந்துவிடும். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். இந்த பரிகாரம் நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. ஆகையால் பணமும் நகையும் நீங்கள் வந்து பெறுவதற்கு, அதாவது நகை, வீடு பத்திரம் இதெல்லாம் திரும்ப பெறுவதற்கு நீங்கள் இந்த ஒரு பரிகாரம் வந்து செய்து பாருங்கள். ஆக்சுவலி இது பரிகாரம் செய்யாமல் எவ்வளோ முயற்சி செய்து திரும்ப பெற முடியாமல் இழந்தவர்கள் பலர் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க நாளை ஒரு நாள் திரும்ப ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். பலன் இல்லாமல் இருந்த உங்கள் வாழ்க்கையில் திரும்ப பலன் கிடைத்து உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் நேரங்கள் எல்லாமே சரியாகும். அதற்குண்டான பரிகாரமாக இந்த பரிகாரம் அமையும். இந்த பரிகார முறையில் நாளை நாள் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு பின்பற்றுங்க.
அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு பண்ணி பலன் பெறுங்க. ஸோ நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த கஷ்டத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இந்த தாள்களை நாளை நாள் வந்து அதை வந்து தெரிஞ்சு பரிகாரத்தை பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.